அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கும்படி ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். யாத்ராகமத்தின் புத்தகம் 14ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றான். பாருங்க, மோசே இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கும்படி அவர்களை விடுதலையாக்கி அவங்க வெளியே கொண்டுட்டு வராரு. அப்போ ஜனங்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா முறுமுறுக்கிறாங்க. எகிப்திலே பிரேத குழிகள் இல்லை என்றா எங்களை இந்த வனாந்தரத்திலே சாகடிக்கும்படி கொண்டு வந்தீர் அப்படின்னு சொல்லி மோசைய இஸ்ரவேல் ஜனங்க என்ன பண்றாங்க அப்படின்னா முறுமுறுத்து திட்டுறாங்க, ரொம்ப கோவப்படுறாங்க. அப்போ மோசே சொல்றாரு, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். பாருங்க, ஆண்டவருடைய வசனம் விதமாய் சொல்லுகிறது. இன்றைக்கும் கூட நீங்களும் ஏதோ ஒரு விதத்துல நீங்க ஆசீர்வாதம் உங்களிடத்துல எதிர்பார்த்த ஆசீர்வாதம் வரல, ஐயோ நான் இவ்வளவு காரியங்களுக்காக ஜெபம் பண்றேன், இன்னும் இந்த காரியம் நடக்கலன்னு சொல்லி ஒருவேளை நீங்கள் சோர்ந்து போய் முறுமுறுத்து அப்படி ஒரு டென்ஷனா நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா ஆண்டவர் உங்களை பார்த்துதான் சொல்லுகிறார், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். சும்மா இருப்பீர்கள்னா வாயை வச்சுக்கிட்டு பத்திரமா என்ன பண்ணணும், வாயை தேவையில்லாம பேசாதபடிக்கு முறுமுறுக்காதபடிக்கு வாயை பொத்திக்கிட்டு இருக்கணும்னு சொல்லி இந்த இடத்துல வசனம் சொல்லுகிறது. ஏன் அப்படின்னா நை நைன்னு சிலர் பாத்தீங்கன்னா நல்ல ஜெபம் பண்ணுவாங்க, அந்த ஜெபத்துக்கு 2 மடங்கு அதிகமா முறுமுறுத்துக்கிட்டு தேவையில்லாம டென்ஷன் ஆகிட்டு நை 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 என்ன இந்த ஆண்டவர் என்ன செய்யறாரா அப்படி இப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, தேவையில்லாம பேசிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த பண்ணின ஜெபம்லாம் எதுக்காகும், அவ்வளவுதான். அப்போ அதனாலதான் இங்க மோசே சொல்றாரு, இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து, இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியனை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் அப்படின்னு சொல்லி. அப்போ இன்றைக்கும் கூட நீங்கள் எந்த பிரச்சனைகளை எந்த விதமான போராட்டங்களை நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறீர்களோ அதிலிருந்து கர்த்தர் இன்று கண்ட இந்த பிரச்சனையை, இன்று கண்ட இந்த வியாதியை, இன்றைக்கு நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிற இந்த கடன் பிரச்சனைகளில் இருந்து ஆண்டவர் உங்களுக்கு 100% விடுதலை ஆக்குவார். ஆனா நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணு, நீங்கள் வாயை மூடிக்கொண்டு சும்மா இருப்பீர்கள். தேவனை முறுமுறுக்காதபடிக்கு, என்ன இந்த ஆண்டவர் இப்படி செய்யவே இல்லை, அந்த காரியம் நடக்கவே இல்லைன்னு சொல்லி நீங்கள் முறுமுறுக்காதபடிக்கு அன்னாள் பாருங்க, ஜெபம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவங்க துக்கமுகமா இருக்கவில்லைன்னு சொல்லி வசனம் வருது. அதே போல நீங்க ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணிட்டு நீங்க சும்மா வாயை நை நைன்னு இல்லாம நீங்க அமைதியா இருங்க. ஆண்டவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். நீங்கள் ஆசீர்வாதமா இருப்பீர்கள், நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். இன்றைக்கு கண்ட இந்த எகிப்தியனை இனி காண்பதில்லை. இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில இருக்கக்கூடிய எந்த பிரச்சனைகளும் இனி உங்களை சந்திக்க முடியாது, உங்களிடத்திலே வர முடியாது. நீங்கள் தேவனிடத்திலே ஒப்பு கொடுத்து விட்டு நீங்கள் அமைதியாக இருக்கும் பொழுது தேவன் உங்களுக்காக யுத்தம் செய்து உங்களுக்கு அற்புதங்களை செய்து உங்களை ஆசீர்வதித்து உங்களை மகிழ பண்ணுவார். நாம் ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசுப்பா, நல்ல வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஆண்டவரே, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள்னு சொல்லியிருக்கிறீங்க ராஜா. இன்று கண்ட எகிப்தியனை இனி காண்பதில்லைன்னு சொல்லி உம்முடைய ஜனங்களோடு கூட கர்த்தர் நீர் பேசுகிறீர் ஆண்டவரே. உம்முடைய ஜனங்கள் இன்றைக்கு எந்த பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருந்தாலும் ஆண்டவரே அப்பா, அது கடனா இருக்கலாம் ஆண்டவரே, அது வேலைக்காரியமா இருக்கலாம், அது வருமானமா இருக்கலாம் தகப்பனே ஆண்டவரே அப்பா, திருமண காரியங்கள் ஆண்டவரே, குழந்தை பாக்கியம், இதுக்காக எந்த காரியத்திற்காக உம்முடைய ஜனங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்களோ ஆண்டவரே அப்பா, இன்று கண்ட இந்த பிரச்சனைகளை இனி காண மாட்டீர்கள் என்று உம்முடைய ஜனத்தாரோடு இந்த வசனத்தை கொண்டு கர்த்தர் நீர் பேசுகிறதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீர் அற்புதங்களை செய்யுங்க, உங்க நாமத்தை மகிமைப்படுத்துங்க ஆண்டவரே. உம்முடைய ஜனங்கள் முறுமுறுக்காதபடிக்கு உம்மிடத்திலே தாழ்மையோடு கூட அமைதியா இருக்க என் தேவன் நிச்சயமாய் என் ஜெபத்தை கேட்பார், பதிலை கொடுப்பார் என்கிறதான விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு காணப்பட கர்த்தருடைய ஆவியானவர் நீர் விசுவாசத்தின் அபிஷேகத்தை உம்முடைய ஜனங்களுக்குள்ளே கர்த்தருடைய ஆவியானவர் நீர் ஊற்றி ஆண்டவரே அப்பா, நீர் அவர்கள் வாழ்க்கையிலே நீர் அனுக்கிரகம் பண்ணும்படியாய் அற்புதங்களை செய்ய வேண்டும் என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்து உங்கள் வாழ்க்கையிலே நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் கொடுத்து உங்களை உயர்த்துவதற்கு அவர் சர்வ வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். நீங்கள் அமைதியாய் இருந்து ஆண்டவர் உங்களுக்கு ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதங்களை பாருங்கள். God bless you.